Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how to invest monthly savings. Monthly சேவிங்ஸை நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சேலரி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸாக இருக்கும். வீக்லி சேலரியாக இருந்தாலும் சரி, எப்படியெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலான்றதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, 15 அவங்க பொண்ணுக்கு வந்து 15 வயசு ஆயிடுச்சு, அவங்க எப்படி சேமிக்கலாம் நகையை அப்படின்னு அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து லாஸ்ட்ல சொல்லியிருக்கேன், பாருங்க வீடியோ ஃபுல்லா. இந்த காலத்துல எல்லாமே காசு தாங்க. காசு இருந்தா மட்டும் நம்மளை மதிப்பாங்க. நம்ம எமர்ஜென்சி கூட நமக்கு என்ன தேவைப்படுது? காசு மட்டும் தானே. நமக்கு எப்பயுமே ஒரே மாதிரி நமக்கு இருக்காது சுச்சுவேஷன்ஸ். நம்ம வீட்டுல குட்டி குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா என்ன நமக்கு தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காசு. கிட்ட ஒரு பல்கான அமௌண்ட் இருக்கு அப்படின்னா நம்ம எமர்ஜென்சிக்கு எடுத்துக்கலாம், நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சரியாங்களா? அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் இந்த வீடியோக்குள்ள ஷேர் பண்றேன். Monthly salary, monthly savings. First நமக்கு பிடிச்ச கோட் பார்த்துடலாம். Do not save what is left after spending, but spend what is left after savings. கண்டிப்பா நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் செலவு பண்ணுங்க அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம சேலரியை பொறுத்து நம்ம சேவ் பண்றோம். நமக்கு எவ்வளவு ஒரு இப்போ 35,000 ரூபாய் சேலரின்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் மாசம் நம்ம அதுல வந்து ஒரு 25,000 ரூபாய் செலவு பண்றோம் அப்படின்னா ஒரு 10,000 ரூபாய் சேவ் பண்ணலாம். இப்போ இன்னொரு மாசம் வந்து அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேலரி நமக்கு அப்படின்னா மந்த்லி ஒரு 15,000 ரூபாய் சேவ் பண்ணுவோம். ஒரு ஒரு மாசம் வந்து வேறுபடும் இல்லையா? நம்ம சேலரி வர்றது 35,000 இருக்கலாம், 25,000 இருக்கலாம், 27,000 இருக்கலாம், 28,000 இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சேவ் பண்ண போறோம். சேமிப்பது மிடில் கிளாஸ் சேவிங்ஸா இது நம்ம சேமிக்கிறோம். நம்ம மாதிரி மிடில் கிளாஸ் வந்து எப்படி சேமிக்கணும்ன்றதையும் இதுல பார்க்கலாம். காசு வந்து எப்படி அதிகமாக்கணும்ன்றதையும் இதுல பார்க்கலாம். நம்ம இப்ப மந்த்லி நம்ம எவ்வளவு சேவ் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2,000 ரூபாய் மிச்சம் ஆகலாம். அது வந்து உங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி சேவ் பண்ணிக்கோங்க. இந்த 10,000 ரூபாவை நான் எப்படி பிரிச்சு சேமிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு 2,000 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு கோல்டு ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்றேன். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 1,500 ரூபாய் எடுத்து ஒரு எமர்ஜென்சிக்காக எடுத்து வச்சுக்கிறேன். இல்ல நமக்கு திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா வருஷத்துல ஒரு 3 வாட்டி வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த அமௌண்ட் 1,500 ரூபாய் எடுத்து வைக்கிறது அந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை திடீர்னு நமக்கு எமர்ஜென்சிக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த டைம்லயும் நம்ம இதை சேமிக்கலாம். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நான் 500 ரூபாய் நோட்டா சேமிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ திடீர்னு இந்த மாசம் எனக்கு வந்திருக்கு அப்படின்றது தெரியாது, அதை நான் ஒரு 10,000 ரூபாய் எடுத்து மொய்யா எடுத்து வச்சுட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சிக்கு தேவைப்படுதுன்னா கூட இந்த மாதிரி ஒரு 1,500 ரூபாய் மாசம் மாசம் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்ல இருந்து நம்ம சேமிக்கலாம். ஒரு 1,000 ரூபாய் எடுத்து நம்ம பிபிஎஃப் அக்கௌண்ட்ல போடப்படும். இப்போ உங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கான், இல்ல உங்களுக்கு பையன் மட்டும்தான் இருக்கான் அப்படின்னா ஒரு மாசம் 1,000 ரூபாய் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா இப்போ உங்க பையனுக்கு ஒரு 3 வயசுன்னு நினைச்சுக்கோங்களேன். மாசம் 1,000 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல. இதுவே இந்த 1,000 ரூபாய்ன்றது 15 வருஷத்துக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா உங்க பையனோட வயசு என்ன இருக்கும்? 3 வயசுல ஆரம்பிச்சது 18 வயசு இருக்கும். அப்ப அவன் காலேஜ் போகணும், ஒரு ஃபாரினுக்கு போகணும் அப்படின்னாலும் அந்த டைம்ல நமக்கு எமர்ஜென்சிக்கு இந்த அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா இதுல இருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 15 வருஷம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு 2 லட்ச ரூபாய் அதிகமா தான் கிடைக்கும்.
பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டை பொறுத்தவரையும் நமக்கு 7.1% இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்குது போஸ்ட் ஆஃபீஸ்ல. எல்லா பேங்க்லயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாய் எடுத்து நான் ரெக்கரிங் டெபாசிட் போட போறேன். இந்த ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்றது நம்ம ஒரு வருஷத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பேங்க்ல பொறுத்தவரையும் போஸ்ட் ஆஃபீஸ் பொறுத்தவரையும் 5 வருஷம் நம்ம இந்த மாதிரி சேமிச்சோம் அப்படின்னா ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் 1.5 லட்ச ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கும். நான் என்ன பண்ண போறேன், இன்னொரு 1500 ரூபாய் ஹெல்த் இன்சூரன்ஸா போட போறேன். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துல வந்து நமக்கு எப்ப வந்து எந்த எமர்ஜென்சிக்கு தேவைப்படும் தெரியாது. இப்போ உங்க ஒய்ஃபுக்கு ஒரு சிசரியன் பண்றதா இருந்தாலும் நமக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருந்தா நல்லா இருக்கும். இல்ல நமக்கு திடீர்னு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல தெரியும் இல்லையா உங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும்னு சொல்ல முடியாது. அதனால நம்ம ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை போட்டு வச்சுக்கலாம் ஒரு 1500 ரூபாய். அப்படி இல்லை நீங்க ஒரு 1000 ரூபாய் சேமிக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு 500 ரூபாவை எடுத்துட்டு போயிட்டு வேற எதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. பாலிசியில கூட போட்டுக்கலாம். நம்ம LIC பாலிசியில கூட ஒரு 500 ரூபாய் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது 1500 ரூபாய் எடுத்து நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கு அப்படின்னா SSY செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். 1500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா நமக்கு எவ்வளவு, கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபாய் நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு 8 லட்ச ரூபாய் 12 லட்ச ரூபாவா கிடைக்கும். இங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த சிட்டு, குழுக்கள் சீட்டு, ஏல சீட்டு, தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு, இந்த மாதிரி சிட்டுல நீங்க ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறீங்க. வருஷம் ஆனா இந்த அமௌண்ட் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்றோம். ஆனா சிட்டுன்றது ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்றோம். ஒரு எமர்ஜென்சிக்கு வருஷம் வருஷம் நம்ம எடுத்து அது வந்து என்ன தேவைக்கோ அந்த தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில டைம்ல உங்க சேலரி வரும்போது ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கிடைக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை சேமிச்சு நீங்க ஒரு கோல்டு பாண்டா ஸ்கீமா வாங்கிக்கலாம். அந்த கோல்டு பாண்ட் ஸ்கீம் வந்து நீங்க ஒரு உங்க எமர்ஜென்சிக்கு ஒரு லோன் வாங்கணும் அப்படின்னாலும் அந்த பாண்டை வச்சு நீங்க லோன் கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். 10,000 ரூபாய் உங்களால சேமிக்க முடியுது ஒரு மாசத்துக்கு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம 1500 ரூபாய், 2000 ரூபாய், 1500 ரூபாய், ஒரு பையன் இருக்கான் ஒரு 1000 ரூபாய், ஒரு பொண்ணு இருக்கா ஒரு 1500 ரூபாய், இந்த மாதிரி நம்ம பிரிச்சு சேமிச்சோம் அப்படின்னா நம்மளால சீக்கிரமாவும் சேமிக்க முடியும். கிட்டத்தட்ட நம்மளால 10 லட்சத்துல இருந்து 20 லட்சத்துல இருந்து 25 லட்சத்துல இருந்து நிறைய சேமிக்க முடியும். உங்ககிட்ட கிடைக்கிற அமௌண்ட்டை வந்து இந்த மாதிரி நீங்க பிரிச்சு சேமிச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்க பொண்ணுக்கு வந்து 15 வயசு, நான் எப்படி கல்யாணத்துக்காக பணம் சேமிக்கிறது, நகையா சேமிக்கிறது அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம், சொல்றேன். இப்போ அவங்க பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 15 வயசு. அப்போ அவங்க ஒரு 8 வருஷத்துக்கு அவங்களுக்கு டைம் இருக்கு அவங்க பொண்ணுக்கு 23 வயசு ஆகிறதுக்கு. நான் வந்து தோராயமா சொல்றேன், ஒரு பொண்ணுக்கு 23 வயசுக்கு நீங்க கல்யாணம் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஒரு 8 வருஷம் டைம் இருக்கு இல்லையா, நீங்க எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோல்டு ஸ்கீம் போட போறீங்க. ஒரு 8 வருஷத்துக்கும் கோல்டு ஸ்கீம் மட்டும் தான் நம்ம போட போறோம். 8 வருஷத்துக்கும் 5000 ரூபாய் கோல்டு ஸ்கீம் போட போறீங்க. வேஸ்டேஜ் இல்லாம வாங்கணும். ஸ்ரீகுமரன் இந்த மாதிரி போங்க. வேஸ்டேஜ் இல்லாம உங்க பொண்ணுக்கு நகை எடுக்கிறதா பாருங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனா இருந்தாலும் சரி, இப்ப காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரியா இருந்தாலும் சரி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனா இருந்தாலும் இப்போதைக்கு கோல்டு ஸ்கீம் போட்டு வாங்கிக்கோங்க. உங்க ஒரு 5000 ரூபான்றது நான் மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். ஒரு 5000 ரூபாய் அப்படின்னா ஒரு 8 வருஷத்துக்கு நமக்கு எவ்வளவு சேரும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 11 கிராம். அப்போ ஒரு 8 வருஷத்துக்கு 88 கிராம், மொத்தமா 10 சவரன் நம்ம நகையா சேமிச்சிட்டு இருப்போம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு கோல்டு காயின்ஸ் வாங்க போறோம். 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி 1 கிராம் தான் வாங்க போறேன். 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி 1 கிராம் தான் கோல்டு காயின்ஸா வாங்கி வைக்க போறேன். மில்லி கிராம்ஸ்ல போகாதீங்க, கோல்டு கிராமா வாங்கிக்கோங்க. இல்ல உங்கள வசதிக்கு ஏற்ற மாதிரி 2 கிராம் வாங்க முடிஞ்சாலும் வாங்கிக்கோங்க. நான் 1 கிராம் கணக்குல போட்டிருக்கேன். அப்ப மொத்தமா ஒரு வருஷத்துக்கு 6 கிராம் வாங்க போறேன். அப்போ ஒரு 5 வருஷத்துக்கு எனக்கு 30 கிராம் ஆகுது. 30 கிராம்ன்றது ஒரு எக்ஸ்ட்ரா 2 கிராம் வாங்கியிருக்கேன். இந்த 5 வருஷத்துல எக்ஸ்ட்ரா 2 கிராம் சேர்த்து ஒரு 32 கிராம் வாங்கி வச்சிருக்கேன். அப்படின்னா நான் எவ்வளவு சேமிச்சிருப்பேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா காயின்ஸா 4 சவரன் சேமிச்சிருப்பேன் 5 வருஷத்துக்குள்ள. அதுதான் பாத்தீங்கன்னா இந்த உண்டியல் சேமிப்பு பர்த்டேக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஏதாச்சும் கிடைச்சா ஒரு வருஷத்துக்கு நான் சேர்த்த மாதிரி ஒரு சவரனுக்கு போட்டிருக்கேன். அப்ப 5 வருஷத்துக்கு நான் 5 சவரன் போட்டிருக்கேன். மொத்தமா நம்ம வாங்குற சவரன் மட்டும் பாத்தீங்கன்னா கோல்டு ஸ்கீம்ல ஒரு 10 சவரன், கோல்டு காயின்ஸ்க்கு 5 வருஷத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு 4 சவரன், பர்த்டேக்கு இந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு 5 சவரன், மொத்தமா 19 சவரன் உங்க பொண்ணுக்கு நகை ரெடி ஆயிடுச்சு. நீங்க அதுக்கு மேல ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கோல்டு ஸ்கீம்லயும் கோல்டு காயின்ஸ்லயும் அதிகமா உங்ககிட்ட அமௌண்ட் இருக்கு அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம். இல்ல பார்ட் டைமா வந்து நீங்க ஏதாச்சும் வேலை பார்க்குறீங்க, இந்த பூ கட்டுற வேலை எனக்கு தெரியும் அப்படின்னா அந்த வேலை பாக்குறீங்க, இல்ல இந்த வந்து இந்த சீசன்ல வந்து மோர் அதிகமா போகும் இல்லையா, கூழு மோர் இந்த மாதிரி நீங்க பண்றீங்க, அமௌண்ட் சேமிக்கிறீங்க அப்படின்னா சேமிச்சுக்கலாம். இல்ல மாட்டோட சாணம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தட்டி விற்பாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்க செஞ்சு விற்கிறீங்க, அதுல ஒரு இன்கம் கிடைக்குதுன்னா அதனால உங்களால சேமிக்க முடியுது உங்க பொண்ணுக்காக அப்படின்னாலும் சேமிக்கலாம். இல்ல நீங்க வேற ஏதாச்சும் பார்ட் டைமா ஜாப் பாக்குறீங்க, இல்ல வீட்டுல தான் இருக்கீங்கன்னா உங்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கேற்ற மாதிரி சேமிச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ்க்கு எவ்வளவு சேமிக்க முடியும் இந்த ஒரு 8 வருஷத்துல அப்படின்ற மாதிரி போட்டிருக்கேன். லோயர் மிடில் கிளாஸா இருந்தாலும் ஒரு மிடில் கிளாஸா இருந்தாலும் ஒரு 19 சவரன் நம்ம சேமிக்கலாம். இந்த மாதிரி சேமிச்சோம் அப்படின்னா லாஸ்டா ஒரு 3 வருஷத்துக்கு நீங்க பணம் மட்டும் தான் சேமிக்க போறீங்க. அதனாலதான் நான் கோல்டு காயின்ஸ்க்கு 5 வருஷம் மட்டும் போட்டிருக்கேன். ஆனா ஸ்கீமை பொறுத்தவரையும் 8 வருஷமும் நம்ம ஸ்கீம் போட்டுட்டே தான் இருக்க போறோம். லாஸ்டா உண்டியல் சேமிப்பும் கோல்டு காயின்ஸுக்கு மட்டும் நான் 5 வருஷம் போட்டிருக்கேன். அதுக்கு பதிலாக நான் பணமா சேமிக்க போறேன். எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா கோல்டு ஸ்கீமா போட்டிருக்கேன். ஒன்று பணமா பாத்தீங்கன்னா ஆர்டி போட்டு நீங்க செஞ்சுக்கலாம், இல்ல சிட்டா போட்டு செஞ்சுக்கலாம், இல்ல உங்க அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி செஞ்சுக்கலாம். ஒரு லாஸ்ட் 3 வருஷம் நீங்க பணம் மட்டும் சேமிங்க. அந்த பணம் தான் உங்களை வச்சு வந்து கடன் வாங்காம இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். லாஸ்ட் 3 வருஷம் மறக்காம பணமா மட்டும் சேமிச்சுக்கோங்க. மற்றபடி நீங்க வந்து இந்த மாதிரியே ஸ்கீமை ஃபாலோ பண்ணி நீங்க போயிடலாம். இது கொஞ்சம் உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். எப்படி சேமிக்கணும் அப்படின்றது உங்களுக்காக தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.